விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு சுயஸ்தானத்திலே புதன் உட்கார்ந்துட்டு இருக்கான். சுயஸ்தானத்திலே புதன் உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது தெளிவான சிந்தனை, நல்லா பேசக்கூடிய திறமை, ஆல்ரெடி அதெல்லாம் உண்டு விருச்சிகத்துக்கு. தெளிவான சிந்தனை உண்டு, நல்லா பேசக்கூடிய தன்மை அப்படின்றது உண்டு, நல்ல புத்திசாலிகள்.
குருனோட
பார்வை 1, 3, 5 உங்க சுயஸ்தானத்தை குரு பார்க்குறார். நான் என்னை முழுசும் மாத்திக்கினேன். எனக்குள்ள நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இருந்துச்சு, எனக்கே என்கிட்ட இருந்த சின்ன சின்ன குறைகள் பிடிக்கல. நான் பர்ஃபெக்டாக மாறணும்னு நினச்சேன். ஒரு ஃப்ளாலெஸ் பர்சனாக நான் வந்து மாறணும்னு நினச்சேன். அந்த ஃப்ளாலெஸ் பர்சனாக பையன் வந்து பாருங்க, தேவையில்லாத கெட்ட விஷயங்களை கத்துண்டா, பொண்ணு தேவையில்லாத ஆளும் கூட சேர்க்க அப்படின்றது இருக்கு.
மாறணும்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பிள்ளைங்க எப்போ திருந்துமோன்னு நான் யோசிச்சு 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 கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
நவம்பர்
16 வரைக்கும் 12ஆம் பாவத்தில் நீச்ச சூரியனும் இருப்பார். அந்த நீச்ச சூரியன் இருக்காரு அப்படின்னும் போது விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு சுயஸ்தானத்திலே புதன் உட்கார்ந்துட்டு இருக்கான். சுயஸ்தானத்திலே புதன் உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது தெளிவான சிந்தனை, நல்லா பேசக்கூடிய திறமை, ஆல்ரெடி அதெல்லாம் உண்டு விருச்சிகத்துக்கு. தெளிவான சிந்தனை உண்டு, நல்லா பேசக்கூடிய தன்மை அப்படின்றது உண்டு, நல்ல புத்திசாலிகள். ஆனால் மனசு எப்பயுமே ஒரு ஸ்டேபிளாக இருக்காது. இப்போ அந்த மனசும் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும். அது ஒரு பெரிய ப்ளஸ். ஓகேங்களா? நவம்பர் 16 சூரியனும் வந்து உங்கள் சுயஸ்தானத்தில் உட்காருவார். அப்போ உங்களோட ஆளுமை, தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாமே இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயம் செய்றீங்க அப்படின்னாலும் ரொம்ப அனலைஸ் பண்ணி செய்வீங்க. எக்காரணத்தை கொண்டும் செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுக்க மாட்டீங்க நீங்கள். அது இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நீ பெரிய ஆளாக இருந்தால் உன்னோட இருந்துட்டு போ, உனக்கு தலை குனியணும் அப்படின்ற அவசியம் எனக்கு இல்லை அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அதில் ஒரு சில விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில இடத்துல நம்ம கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்தாதான் நம்மளால ஒரு சில விஷயங்களை சாதிக்க முடியும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக ஒரு சில விஷயத்துல ஒரு சில இடங்கள்ல வளைஞ்சு கொடுங்க. முக்கியமா உங்க அப்பா சார்ந்து அப்பா கிட்டே ஏதோ பேசுறீங்க, அப்பா வந்து இது வேண்டாம் அப்படின்றாரு, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, வேண்டாம், வளைஞ்சு கொடுங்க. மாமனார் சொல்றாரு, பெரியவங்க சொல்றாங்க, கேட்டுக்கலாம். ஹையர் அஃபிஷியல் சொல்றாங்க, கேட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு அரசாங்க வேலைக்கு போறீங்க, ஒரு அரசியல் அரசாங்க அதிகாரி சொல்றாரு, ஓகே ஓகேங்க செய்கிறேங்க, ட்ரை பண்ணுறேங்க, நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ ஓகேங்க ட்ரை பண்ணுறேங்க அப்படின்ற நல்லபடியாக ஸ்மூத்தாக நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கடுத்து நாலாம் பாவம் சுக ஸ்தானத்துல ராகு. அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அம்மாவுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இவ்வளோ நாள் குருனோட பார்வை இருந்துச்சு, இப்போ குரு பார்வை இல்லை. ஸோ உங்களால் அம்மாவுக்கு ஒரு இம்பேக்ட் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கும் அம்மாவுக்கும் மன ரீதியான சஞ்சலங்கள் வரத்துக்கு, சங்கடங்கள் வரத்துக்கு, அந்யோன்யமின்மை அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இன்னொரு ஆஸ்பெக்ட்ல அம்மா காசு பணம் கொடுத்து, பா தம்பி நீ இந்த வேலை செய்றியா, பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறியா, இந்தப்பா இந்த காசை வச்சுக்கோ, பிஸ்னஸ் ஆரம்பிப்பா, நீ செய்ப்பா அப்படின்னு அம்மானோட எக்கனாமிக்கல் சப்போர்ட் இருக்கும். ஆனால் அம்மானோட மாரல் சப்போர்ட்டோ ஒரு ஃபிசிக்கல் சப்போர்ட்டோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அம்மாவுக்கு ஹெல்த் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ்லாம் இருக்குன்னா உடனே வைத்தியம் அப்படின்றது பாருங்க. அஞ்சாம் பாவம் சனி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சம சனியாக இருக்காரு. சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. சனியனோட வக்ர பார்வையெல்லாம் இருக்குது. இப்போ குருனோட உச்ச பார்வை 9ஆம் பார்வை சனி மேலே பதியுது. ஆக சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுறாரு. இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குரு பகவான், குரு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய குருவாக இருக்கார். எல்லா விதத்துலையும் குரு பகவானும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. குரு இவ்வளோ நாள் அஷ்டமத்து குருவாக இருந்தார். அஷ்டமத்து குருவாக இருந்ததுனால நம்மளுக்கு ஒரு பயம் இருந்துச்சு, தேவையில்லாமல் ஒருத்தவங்க கூட சேர்ந்து நம்ம மாட்டிப்போமோ, தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாவோமோ, உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குமோ, நம்ம வந்து வண்டி வாகனம்லாம் போகும்போது கவனமாக போகணும் இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய யோசனைகள் இருந்துச்சு. இப்போ நம்ம பெருசாக யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா உங்களை கெடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோடனே இப்போ உங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற பொசிஷனுக்கு வந்திருக்கு. அதுக்கும் மேலே குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லார்ட் ஆஃப் 2 and 5, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ தனாதிபதி பாக்கியாதிபதியாக வந்திருக்கா. அப்போ ஏதோ ஒரு விதத்தில் பாக்கியம், குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் கொண்டு வந்துருவான். எப்படி? நான் எங்கள் அம்மா கிட்டங்க, நான் வந்து பாருங்க MBBS second year படிக்கிறேன். ஓகே படிக்கிறீங்க. நான் எங்கள் அம்மா கிட்ட ஒரு 2 வீலர் வாங்கி கொடுன்னு கேட்டேன். எங்கள் அம்மா வாங்கியே கொடுக்க மாட்டேன்னு ஒத்த காலில் நின்னாங்க. ஏறக்குறைய ஒரு வருஷமாக இது நடந்துச்சு. இப்போ எங்கள் அம்மா கிட்டம்மா 2 வீலர் வாங்கி கொடுத்தாதான் ஆச்சு, நான் கொஞ்சம் அடம் பண்ணேன். எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, 2 வீலர்லாம் வேணாண்டா தம்பி, கார் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி. நான் என்னமோ கார் கேட்டிருந்தா, நானே கேட்டிருந்தா கூட ஒரு 5 லட்ச ரூபாய் கார் கேட்டிருப்பேங்க. எங்கள் அம்மா 15 லட்ச ரூபாய் கார் வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ், புரியுதுங்களா? அந்த மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் உங்களோட லைஃப்பில் அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுப்பாரு. அதுக்கும் மேலே குருனோட பார்வை 1, 3, 5 உங்கள் சுயஸ்தானத்தை குரு பார்க்குறார். நான் என்னை முழுசும் மாற்றிக்கினேன். எனக்குள்ள நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இருந்துச்சு. எனக்கே என்கிட்ட இருந்த சின்ன சின்ன குறைகள் பிடிக்கல. நான் பர்ஃபெக்டாக மாறணும்னு நினச்சேன். ஒரு ஃப்ளாலெஸ் பர்சனாக நான் வந்து மாறணும்னு நினச்சேன். அந்த ஃப்ளாலெஸ் பர்சனாக மாறணும் அப்படின்னு பிளான் பண்ண அதுக்கான காலகட்டம் இது. நான் என்னை மாற்றிக்கினேன். நிறைய என்னோட குணாதிசயங்களை நான் மாற்றத்தை ஏற்படுத்திக்கினேன். அதே மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் என்னோட அவுட்லுக்கை நான் மாற்றிக்கணும்னு நினச்சேன். நான் வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே கையெடுத்து கும்பிட்ற மாதிரி, பார்த்த உடனே ஒரு டிக்னிஃபைடு பர்சன் அப்படின்ற மாதிரி என்னோட லுக்கை மாற்றிக்கணும்னு நினச்சேன், மாற்றிக்கினேன். நிறைய சுவாமி கும்பிடணும்னு நினச்சேன், மாற்றிக்கினேன். எனக்கு வந்து பாருங்க நிறைய கடவுளோட அனுகிரகத்தை சேர்த்துக்கணும்னு நினச்சேன், சேர்த்துக்கிறேன். கடவுள் வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். இது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் 3ஆம் பாவத்தில் குருனோட பார்வை தைரியஸ்தானத்தில் என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுது. என்னோட தம்பி எனக்கு ஃபுல் ஃப்ளெட் சப்போர்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்ட அவன் சப்போர்ட்டாக இருக்கான். இந்த மாதிரி ஒரு அமைப்பு.
அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்தில் குருனோட பார்வை. எங்களுக்கு வந்து பாருங்க பூர்வீக சொத்து பத்து இருந்துச்சு. எங்கள் அப்பாவையே எங்கள் அத்தைங்களே ஏமாத்திட்டாங்க. ஆனால் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு தெரியல. அவங்க சொந்த தம்பிக்கே வந்து அவங்க கொடுக்கல, எனக்கு போய் எங்கே கொடுக்க போகிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் அத்தைங்க சொன்னாங்க, கண்ணு நான் அப்பாவுக்கு வந்து கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, கொடுக்க முடியல, அதனால் நீ படிக்கிறதுக்கு உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், உனக்கு என்ன வேணும் என்கிட்ட கேளு, நான் சப்போர்ட் பண்ணுறேன். அப்படி இழந்தது ஏதோ ஒரு விதத்தில் திரும்பி வரும், ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ நான் வந்து பாருங்க பட்டு புடவை தொலைச்சிட்டேன், அதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு காட்டன் புடவை 3 வாங்கி கொடுத்தாங்க அப்படின்ற கதை. எதுவுமே இல்லாமல் இருந்ததுக்கு ஏதோ ஒன்று வருது இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒன்று வரும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் குழந்தை இல்லை அப்படின்னு வைத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு குழந்தை வரம் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு பிராப்தம் உண்டு. குழந்தைங்களால மன ரீதியான சஞ்சலத்துக்கு நாங்கள் ஆளாகி இருக்கோங்க. பையன் வந்து பாருங்க தேவையில்லாத கெட்ட விஷயங்களை கத்துண்டா, பொண்ணு தேவையில்லாத ஆளும் கூட சேர்க்க அப்படின்றது இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, பிள்ளைங்க எப்ப திருந்துமோ நான் யோசிச்சு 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 கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன் அப்படின்றவங்களும் கவலைப்படாதீங்க. பிள்ளைங்களோட கேரக்டர்ல ஏதோ ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கும். பொதுவாக பிள்ளைங்களோட கேரக்டர்ல ஏதோ ஒரு பெட்டர்மெண்ட் இருக்கும் அப்படின்னா பிள்ளைங்க 100க்கு 100% திருந்திடுவாங்க, தங்க கம்பியாக மாறிடுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஓரளவுக்கு ஓகே கொஞ்சம் திருந்தா கூட பரவாயில்லப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா, கொஞ்சம் திருந்துவா. அவன் வந்து நம்மளை ஹர்ட் பண்ணாமல் இருந்தால் மட்டும் போதும்ப்பா, அவன் வாழ்க்கையை அவன் பட்டு திருந்திக்கிட்டோம். என்ன ஹர்ட் பண்ணுறான், நான் ஏதாவது பேசினா என்கிட்ட சண்டை போடுறான், அடிக்க வரான், என்கிட்ட வந்து கத்துறான், என்னை வந்து அடிக்க வரான், அடிக்கவே அடிச்சிடுறான், இந்த அவனோட அடியை தாங்க முடியல. இப்படி எத்தனை பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. அதெல்லாம் ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வரும், அதில் இருந்தெல்லாம் ஒரு விடுதலை அப்படின்றது வரும், கவலைப்படாதீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல கேது. தொழில் ஸ்தானத்துல கேது அப்படின்னா நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு பிராப்தம், ஃபாரின்ல நம்ம வந்து பாருங்க வர்த்தகம் செய்யறதுக்கான பிராப்தம். இல்லை நாங்கள் இப்போ படிச்சிருக்கோங்க, ஃபாரின் போகணும்னு ஐடியா இல்லை, இந்தியாவில் இருக்கீங்க அப்படின்னா ஃபாரின் கொலாபரேட்டட் கன்சர்ன்ல வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு பிராப்தம். நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஒரு மெடிக்கல் சீட் கிடைக்கிறது, அதே மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை கிடைக்கிறது, ரசாயனம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க நல்ல முன்னேற்றம் அடையிறது, இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யும். இந்த 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல கேது, இதுல மைனஸ் ஏதாவது இருக்கா? இருக்கு. அது என்ன அப்படின்னா தொழில் செய்கிற இடத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ், ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது வரும். இந்த ஆஃபீஸ்லேயே ஒரு இன்டர்னல் கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது வரும். பெருசாக நீங்கள் அதை வந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படின்றது இல்லை, நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை செஞ்சுட்டு அமைதியாக இருக்கீங்க அப்படின்னா இதுவும் கடந்து போகும். அது ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் 12ஆம் பாவம் விரயஸ்தானத்தில் உங்களுக்கு சுக்கிரன் இருக்கான். விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கான் அப்படின்போது எனக்கு ஆடம்பரமான செலவு ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு அந்த நான் முன்ன சொன்ன எக்ஸாம்பிள் கூட பொருந்தும். நான் ஒரு பைக் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், பைக் வாங்கி கொடுன்னு எங்கள் அம்மா கார் வாங்கி கொடுத்துட்டாங்க. நான் ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், நான் கார் வாங்கணும்னு பிளான் பண்ணேன், நான் 5 லட்ச ரூபாய் கார் பிளான் பண்ணேன், எங்கள் அம்மா 10 லட்ச ரூபாய் கார் வாங்கி கொடுத்துட்டாங்க. நான் வந்து வெளியே டூர் போகணும்னு ஆசைப்பட்டேன், எங்கள் அம்மாட்ட 10,000 ரூபாய் கேட்டேன், எங்கள் அம்மா 5,000 ரூபாய் இந்தடா கண்ணை எடுத்துன்னு போ, நல்லா சந்தோஷமா செய்யுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி எனக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய சில பல விஷயங்கள் செஞ்சு கொஞ்சம் ஆடம்பரமாக, அது வந்து அத்தியாவசியம் கிடையாது, கொஞ்சம் ஆடம்பரமாக நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு வந்து பாருங்க, என்னோட மாடுலர் கிச்சன் செஞ்சேன். என்னோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வாங்கி போட்டேன். ஆல்ரெடி ரூமில் பெட்ரூமில் மட்டும் ஏசி இருக்குது, இப்போ ஹாலில் போட்டேன். அதே மாதிரி கிச்சன்லேயும் போட்டுக்கினேன், இப்படி ஆஃபீஸ் ரூம்லேயும் போட்டுக்கணும். இப்படி என்னோட கம்ஃபர்ட்டுக்காக நான் சில பல ஆடம்பர வஸ்துக்கள் நான் வாங்கி வீட்டுக்கு போட்டேன். எனக்கு நகை வாங்கினேன், எனக்கு வந்து பாருங்கள் ஒரு பட்டுப்புடவை ஒரு 4 வாங்கினேன். இந்த மாதிரி அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நவம்பர் 16 வரைக்கும் 12ஆம் பாவத்தில் நீச்ச சூரியனும் இருப்பார். அந்த நீச்ச சூரியன் இருக்காரு அப்படின்னும் போது நம்ம வந்து பாருங்க தேவையில்லாத ஒரு பெரிய வாக்கு கொடுக்கறது அப்படின்றது வேண்டாம். ஒரு பேங்க்ல போகிறது, ஒரு நம்மளுக்கு லோன் எடுத்துக்கிறது, நம்ம மச்சின்ச்சி இருப்பா இவளுக்கு லோன் கொடுங்க நான் கேரண்டி அப்படின்ற மாதிரி ஒரு கையெழுத்து போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் வேண்டாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இது 16ஆம் தேதி வரைக்கும். 16ஆம் தேதிக்கு மேலே இந்த நீச்ச சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சுயஸ்தானத்தில் வந்துடுறான், அதுக்கான பலன் அப்படின்றது நாங்கள் சொல்லிட்டேன். ஆக விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த நவம்பர் மாதம் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த மாதம் இனிமையான மாதம் அமையும். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இதனோட இம்பேக்ட் வந்து 50%, மீதி 50% உங்கள் சுய ஜாதகம். இல்லைங்க நான் இப்போ வந்து பாருங்க புதுசாக வீடு கட்டணும், புதுசாக வந்து தொழில் தொடங்கணும், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், பிள்ளைக்கு ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கணும், இல்லை நான் வந்து பாருங்க நானே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், இந்த மாதிரி பல முக்கியமான தருணங்கள்ல இருக்கேன், முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன், எனக்கு என்ன முடிவெடுக்குதுன்னு தெரியல, செய்யலாமா வேணாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.